எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
செயல்பாடு 2. அலகினை இனமாற்றுதல். இச்செயல்பாடானது 4 மற்றும் 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கானது. கருத்துருவாக்க தருணம் பகுதியில் 4ஆம் வகுப்பு மாணவர்களை ஒரு குழுவாகவும் 5ஆம் வகுப்பு மாணவர்களை மற்றொரு குழுவாகவும் பிரிக்கணும். ஒவ்வொரு குழுவிற்கும் முன்னால் தரையில் 1 மீட்டர் அளவுள்ள கோட்டினை வரைந்து 10 சென்டிமீட்டர், 100 மில்லிமீட்டர் என எழுதிய பட்டைகளை கொடுத்து கோட்டின் மேல் வரிசையாக அடுக்க செய்து 1 மீட்டர் என்பது 100 சென்டிமீட்டருக்கு சமம் என்பதையும் கூடவே 1 மீட்டர் என்பது 1000 மில்லிமீட்டருக்கு சமம் என்பதையும் உணரச் செய்யணும். தொடர்ந்து கற்றலின் தருணம் பகுதியில் ஒரு வரிசைக்கு 10 வட்டங்கள் வீதம் 2 வரிசைகளில் 20 வட்டங்களை வரைந்து முதல் வரிசைக்கு மீட்டர் என்று தலைப்பிட்டு 1 முதல் 10 வரையிலான எண்களையும், இரண்டாம் வரிசைக்கு சென்டிமீட்டர் என தலைப்பிட்டு 100, 200, 300 என 1000 வரையிலான எண்களையும் எழுதணும். 3 மீட்டரை சென்டிமீட்டராக்குக என்று ஆசிரியர் கூறும்போது மாணவர் 1, 2, 3 என குதித்து மூன்றாவது வட்டத்தில் நின்று 3 மீட்டர் என்பது 300 சென்டிமீட்டர் என்று கூறணும். இதேபோல வெவ்வேறு அளவுகளை மாறி மாறி கூறி அனைத்து மாணவர்களையும் ஈடுபட செய்து சென்டிமீட்டரை மீட்டராகவும் மீட்டரை சென்டிமீட்டராகவும் மாற்றி கீழ்மட்ட கரும்பலகையில் அட்டவணைப்படுத்தி 1 மீட்டர் என்பது 100 சென்டிமீட்டர் எனவும் 100 சென்டிமீட்டர் என்பது 1 மீட்டர் என்பதையும் கூற செய்யணும். 5ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு மேலும் 10 வட்டங்களை வரைந்து அதில் 1000, 2000 முதல் 10,000 என குறித்து மீட்டரை மில்லி மீட்டராகவும் மில்லி மீட்டரை மீட்டராகவும் இனமாற்றுவதை அறிமுகப்படுத்தணும். இதேபோல சென்டிமீட்டரை மில்லி மீட்டராகவும் மில்லி மீட்டரை சென்டிமீட்டராகவும் இனமாற்றுவதையும் அறிமுகப்படுத்தணும்.